தமிழ்நாட்டுல வெயிலின் தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு.
பின்னாடி
பொதுமக்களுக்கு என்ன சார்? வெயிலின் தாக்கம் கடுமையா இருக்கு.
இல்ல, இப்ப தமிழகத்துல இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு, வரலாறு காணாத அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் மிக அதிகமா இருக்கு. குறிப்பா சென்னையெல்லாம் விட திருச்சி மாவட்டங்களிலே வந்து டெல்டா மாவட்டங்களிலே வெயில் வெயில் வந்து உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கிறது. அதனால வந்து இந்த நேரம் பொதுமக்கள் மிக பாதுகாப்பாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அரசு இதை அறிவுறுத்தணும். அதாவது பொதுவா அது வந்து ஒரு எப்படி நம்ம வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாம் எடுக்கணுமோ அதை வந்து அரசு அறிவுறுத்தணும். இதுவரை அரசு இந்த வெயிலுடைய தாக்கத்தை பற்றியோ அல்லது இந்த வெயிலுடைய தாக்கத்திற்கு மக்கள் எப்படி பாதுகாப்பா இருக்கணும் என்பதை குறித்தோ இல்ல அரசு சார்பில் என்ன நடவடிக்கை என்பதோ இதுவரை அறிவிக்காதது நிச்சயமா வருத்தத்திற்கும் வேதனைக்குரியது. குறிப்பா பாத்தீங்கன்னா பொதுமக்கள் இந்த நேரத்துல வந்து உச்சி வெயில்ல வந்து நம்ம வந்து பயணம் செய்வதை அல்லது உச்சி வெயில்ல நீண்ட நேரம் நிற்பதை தவிர்த்து கொள்ளணும். ஏன்னா ஸ்ட்ரோக் வர்றது கூட வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ரீதியா மருத்துவர்கள் சொல்றாங்க, வல்லுநர் சொல்றாங்க, இந்த நேரத்துல அதிகமா பிளன்டி ஆஃப் வாட்டர்ஸ், அதிகமா தண்ணி குடிக்கணும், அதிகமா மோர் குடிக்கணும், டீஹைட்ரேஷன் ஆயிரும். அதனால இந்த டீஹைட்ரேஷன் ஆகாம தடுத்துக் கொள்வதற்காக பொதுமக்கள் அதிக அளவுல தண்ணீர் கொடுக்கணும். அதனாலதான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் தமிழ்நாடு முழுக்க தண்ணி பந்தல திறக்க சொல்லுகிறாரு. இப்ப முதல் தண்ணி பந்தல் இப்ப புதுக்கோட்டையில ஸ்டேட் அவருடைய தலைமையில இப்ப திறந்திருக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா நாங்க தொடர்ந்து வந்து எத்தனை நாள் இந்த வெயில் கொடுமை இருக்கிறதோ அத்தனை நாள் வரைக்கும் கண்டினியூஸா இந்த தண்ணி பந்தல் தொடரும். ஏதோ காலையில ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் மட்டும் இல்லை, காலையிலிருந்து மாலை வரை முழுமையா இருக்கும். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே புதுக்கோட்டையில தண்ணி பந்தல் நம்ம சிறப்பா பாசற சார்பா எல்லாருமே மாவட்ட கழக சார்பா சிறப்பா நடத்திருக்கிறோம். பாயிண்ட் நம்பர் ஒன்னு, அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒரு தொகுதிக்கு ஐந்து இடங்கள்ல குறைந்தபட்சம் அந்த தண்ணி பந்தல் நடத்தணும்னு பொதுச் செயலர் அறிவுறுத்திருக்கிறார். அது போல இப்ப இது கூட பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன்ல பர்மிஷன் தாமதமாச்சு, இருந்தாலும் பொதுமக்களுக்கு கொடுக்கணுமேனு இப்ப நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். மக்கள் கியூல நிக்கிறாங்க. இது பாயிண்ட் நம்பர் ஒண்ணுங்க. பொது சுகாதாரத்துறை அதே போல இப்ப நீங்க கேட்டீங்க பறவை காய்ச்சல். இப்ப அண்டை மாநிலத்துல கேரளாவுல பறவை காய்ச்சலுடைய தாக்கம் அதிகமா இருக்கு. எல்லையோரத்துல உடனடியாக ஸ்கிரீனிங் செய்யணும். எல்லையோரத்துல தடுப்பு நடவடிக்கைகளை பொது சுகாதாரத்துறை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். இதுவரை மேற்கொண்டதாக எனக்கு தகவல் வரவில்லை. அதனால உடனடியாக அதை அது வந்து தீவிரப்படுத்தும். எல்லையில இந்த பறவை காய்ச்சல்ல வந்து நம்ம ஏதாவது பாதிக்கப்பட்ட நிலை இருக்கிறதா, கிருமி நாசினி அடிக்கிறோமா, ஸ்கிரீன் பண்றோமா, அதையெல்லாம் அரசு தெளிவுபடுத்தணும்னு கேட்டுக்கிறேன். வேற ஏதாவது
உணவு பாதுகாப்புத்துறை சார்பாக நைட்ரஜன் நைட்ரஜன் சிறு குழந்தைகளுக்கு பயன்படுத்துகிற ஃபுட்லலாம் நைட்ரஜன் பயன்படுத்துறாங்க.
அது ரொட்டீன் ஒண்ணுங்க. அதாவது இல்ல இல்ல பொதுவா அது எல்லா இடங்கள்லயும் வந்து இது வந்து மாம்பழ சீசன் இப்ப இனிமே தொடங்கிரும்.
இது எப்படி உணவு பாதுகாப்புத்துறை வந்து
பொதுவா மாம்பழமாக இருந்தாலும் அது வாழைப்பழமா இருந்தாலும் ஆஹ் இப்ப வேற பழத்தை நம்ம சொல்ல முடியாது. அதனால இதை வந்து பழுக்க வைக்கிறதுக்கு அவங்க வந்து நீங்க சொல்ற அந்த கெமிக்கலை பயன்படுத்துவாங்க. ரொட்டீனா உணவு பாதுகாப்பு ஸ்கிரீன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஃபாஸ்ட் ஃபுட் ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டத்தில் வந்து அந்த biscuit, nitrogen biscuit, smoking biscuit, இதனால வந்து இப்போ நான் உணவு நடவடிக்கை எடுத்தாங்க.
ஆமா ஆமா.
இது ஏற்கனவே இந்த மாதிரி தானே ஒவ்வொரு சிறு குழந்தைகளும் பார்த்து.
இல்ல, அதுதான் அதை தீவிரப்படுத்தணும்னு சொல்றேன் நான். அதை வந்து நம்ம உணவு பாதுகாப்புத்துறை இன்னும் விழிப்போட கவனத்தோடு செயலாற்ற வேண்டும். அடல்ட்ரேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப நம்முடைய மிகப்பெரிய எதிரி. அதனால உணவில் கலப்படம் என்பது அது பயங்கர ஃபுட் அடல்ட்ரேஷன். ஆமா, ஃபுட் அடல்ட்ரேஷன் வந்து ஃபுட் பாய்சனால உடனடியாக மரணம் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கு. ஃபுட் பாய்சன் வந்து அவ்வளவு ஈஸியா உடனே மரணம் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கு. அதனால உணவு பாதுகாப்புத்துறை இன்னும் விழிப்போடு செயல்படணும்னு வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
அந்த கோடை காலத்துல சுகாதாரத்துறை அந்த அளவுக்கு செயல்படுதா?
இது இதெல்லாமே செயல்பட்டு இந்த பத்திரிகையில நீங்க நீங்க கேள்வியே கேட்டிருக்க மாட்டீங்க. இந்த துறை செயல்பட அப்படின்றதுனாலதான் உணவு பாதுகாப்புத்துறை பற்றிய கேள்வி உங்கள்கிட்ட இருந்து வருது. இப்ப பறவை காய்ச்சல் பற்றிய கேள்வி வருது. இப்ப பொது சுகாதாரத்துறை இல்ல இந்த வெயிலுடைய தாக்கம், இதெல்லாமே சுகாதாரத்துறையுடைய செயல்பாடுகள் தான். இப்ப நீங்க கேட்ட அத்தனை கேள்விகளுமே சுகாதாரத்துறையுடைய அங்கம். செயல்பட்டிருந்தால் இந்த கேள்விக்கு இடமில்லை. செயல்படாத காரணத்தினால்தான் பத்திரிகையாளர்களாக நீங்கள் கேள்வி எழுப்புறீங்க. அதனாலதான் நாங்களும் ஊடகத்துறை வாயிலாக அரசுடைய கவனத்தை ஈர்க்கிறோம், அரசை வலியுறுத்துறோம், வருத்தப்படுறோம், வேதனைப்படுறோம். இனியாவது அரசு உடனே இந்த நிமிடத்திலேயாவது உடனே சுகாதாரத்துறை விழித்துக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
ஆனா கோடை காலத்துல தண்ணீர் தேவை வந்து குடிநீர் தேவை வந்து பொதுமக்கள் அதிக அளவு தேவைப்படுது. இந்த கோடை காலத்தை எப்படி அரசு கையாள போகுது?
ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்டீங்க. இப்ப கேட்டதுலேயே பொதுவா இப்ப புதுக்கோட்டை மாவட்டத்திலே பாத்தீங்கன்னா காவிரி தண்ணீரை அதிமுக ஆட்சியில முழு முழுமையா வழங்கினோம், முறையா வழங்கினோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் புதுக்கோட்டை நகராட்சிக்கு தண்ணி வந்தது. கிராமப்புறத்துல கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபது கோடி முன்னூத்தி பத்து கோடி ரெண்டு ஸ்கீமை கொடுத்து ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட கிராமங்கள் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல பயன்படுத்தி. தமிழ்நாடு முழுக்க வெயில் கடுமையா இருக்கிறனால கிரவுண்ட் லெவல் தண்ணி வந்து ரொம்ப ஆழமா போயிருச்சு. ஸோ காவேரி தண்ணி இப்ப வந்து பற்றாக்குறை இருக்குது. இது அரசு தீர்க்க நடவடிக்கை எடுக்கணும். எல்லா இடங்களையும் மக்கள் போராட்டம் மனநிலையில் இருக்கிறாங்க. நேற்று கூட மலைக்குடிப்பேட்டில போராட்டம் பண்ணாங்க. அதனால இந்த புதுக்கோட்டை நகராட்சியில தொடர்ந்து இதே நிலையில்தான் நானே தரையில இறங்கி களத்தில இறங்கி தரையில அமர்ந்து போராட வேண்டிய நிலை வரும் என்று இந்த புதுக்கோட்டை நகராட்சியை நான் எச்சரிக்கின்றேன். அந்த நிலைக்கு எங்களை ஆளாக்காமல், பொதுமக்களை கஷ்டத்துக்கு ஆளாக்காமல், இப்பவே குடத்தை கையில் எடுத்துக்கொண்டு டூ வீலர்ல வெளி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் பயணம் செல்லக்கூடிய நிலை இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கு. இன்னும் இந்த வெயில் வெயில் வந்து நமக்கு இன்னும் உச்சத்துல போகின்ற பொழுது கடுமையான தண்ணீர் பற்றாக்குறை வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கம் இதுவரை விழித்துக் கொள்ளவில்லை, மாவட்ட நிர்வாகம் விழித்துக் கொள்ளவில்லை, நகராட்சி தூங்கி கொண்டிருக்கிறது. மிக கடுமையா நான் எச்சரிக்கிறேன் நகராட்சியை. இந்த தேர்தல் கமிஷன்ல பர்மிஷன் வாங்கி நான் களத்துல போராட வேண்டிய நிலை வரும் என்பதை நான் என்னுடைய கடுமையான எச்சரிக்கை தரேன். விரைவில் போராட்டம் அதிமுக சார்பில் இங்க புதுக்கோட்டையில நடைபெறும். ஓகே.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.